வணக்கம். இந்த பதிவு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பெற்றோர்களாகிய எஸ் ஏ சந்திரசேகர், ஷோபா சந்திரசேகர் அவர்கள் இருவருக்கும் நல்லதொரு பிள்ளையை பெற்று வளர்த்து ஆளாக்கி அவரை கஷ்டப்பட்டு நல்லதொரு தலைவனாய் உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகிற்கும் அந்த நல்ல தலைவனை அறிமுகம் செய்து அர்ப்பணம் செய்த உங்கள் இருவருக்கும் எங்களின் கோடான கோடி நன்றிகள். இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு நாங்கள் இன்னொன்றையும் சொல்லிதான் ஆக வேண்டும். இறைவனின் துணையோடும் இயற்கையின் துணையோடும் நீங்கள் இருவரும் பல்லாண்டு பல்லாண்டு நலமுடன் வாழ்ந்திட இயற்கையிடமும் இறைவனிடமும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு எங்களின் நன்றிகள். வணக்கம். இந்த பதிவு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பெற்றோர்களாகிய எஸ் ஏ சந்திரசேகர், ஷோபா சந்திரசேகர் அவர்கள் இருவருக்கும் ஒரு நல்ல தலைவன் கிடைப்பதற்கு ஒரு யுகம் தேவைப்படும். அந்த யுகம் என்பது இப்பொழுது அற்புதமாய் நடந்தேறி இருக்கிறது. உங்களால் நல்ல பிள்ளையை ஈன்று அவரை வளர்த்து ஆளாக்கி நல்லதொரு தலைவனாய் உருவாக்கி அவரை இந்த நாட்டிற்கு அறிமுகம் செய்து அர்ப்பணம் செய்த உங்கள் இருவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகிற்கும் நல்லதொரு தலைவனை நீங்கள் அறிமுகம் செய்து அர்ப்பணம் செய்து வைத்திருக்கிறீர்கள். ஆகையால் மீண்டும் மீண்டும் எங்களின் கோடான கோடி நன்றிகள். வணக்கம். இந்த பதிவு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பெற்றோர்களாகிய எஸ் ஏ சந்திரசேகர், ஷோபா சந்திரசேகர் அவர்கள் இருவருக்கும் ஒரு தலைவன் உருவாகிட ஒரு யுகம் தேவைப்படும். அந்த யுகம் இப்பொழுது உங்கள் இருவரால் நடந்து அரங்கேறி இருக்கிறது. அந்த அற்புதம். நல்ல மகனை பெற்று நீங்கள் அவரை வளர்த்து ஆளாக்கி நல்ல தலைவனாய் உருவாக்கி உயர்த்தி அவரை இந்த தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகிற்கும் அவரை நீங்கள் அறிமுகம் செய்து அர்ப்பணித்து உள்ளீர்கள். அந்த தலைவனை நீங்கள் அர்ப்பணம் செய்த உங்கள் இருவருக்கும் எங்களின் மனமார்ந்த கோடான கோடி நன்றிகள்.